Rasha Alawieh ஒரு பெண் டாக்டர். சுமார் நாற்பத்தைந்து வயசுக்கு மேல் இருக்கும் லெபனீஸ் குடிமகள். இவர் அமெரிக்காவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பள்ளியில் உதவி பேராசிரியராக இருந்தார். இவர் திரும்ப அமெரிக்காவுக்கு வரும்போது அங்குள்ள இம்மிகிரேஷன் துறை அடுத்த விமானத்திலே ஏற்றி லெபனானுக்கு அனுப்பியது. நாம் பார்ப்போம் என்ன நடந்தது என்று. ஷியா முஸ்லிம் விசுவாசியான ராஷா அலவியே அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பியதற்கான காரணம் என்ன? பல செய்திகள் வருகின்றன. குளோபல் மீடியா ரிப்போர்ட் செய்கிறது. லெபனீஸ் மீடியா அதை பற்றி பேசுகிறது. இவர் ஒரு பிரபலமான நெஃப்ராலஜி டாக்டர். அதன் மாஸ்டர்ஸ் மற்றும் பிந்தைய பட்டப்படிப்புக்காக அமெரிக்காவுக்கு வந்தார். வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் படித்தார். பின்னர் ஓஹியோ பல்கலைக்கழகத்தில் மற்றொரு ஃபெல்லோஷிப் எடுத்தார், நெஃப்ராலஜி தொடர்பானது. பின்னர் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக சேர்ந்தார். நல்ல ஆசிரியர். இவர் ஒரு கடுமையான ஷியா பக்தர். அதற்கும் மேலாக ஹிஸ்புல்லாவுக்கு நிதி உதவி செய்து வந்தார். இவர் பெரும் சம்பளத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதத்தை ஷியா ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லாவுக்கு அனுப்பி வந்தார் துல்லியமாக. பின்னர் இவருக்கு தெரிந்த பல ஷியா சமூகங்களில் உள்ளவர்களிடமிருந்து பங்களிப்புகளை பெற்று ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்தார். பயங்கரவாதத்தை நடத்துவதற்காக இவர் தொடர்ந்து அனுப்பி வந்தார். இவர் பற்றிய மற்ற விவரங்கள் விசாரணையில் உள்ளன. தற்போது முன்னோடி விவரங்கள் மட்டுமே தெரியும். அமெரிக்காவை கோபப்படுத்திய காரணம், ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ருல்லாவின் இறுதி சடங்கு நடந்த நேரத்தில் அதற்கு முன்பாகவே அமெரிக்காவில் இருந்து புறப்பட்டது. அதில் பங்கேற்க சென்றது. அந்த மைதானத்தில் இருந்து இறுதி சடங்கில் பங்கேற்க சென்று பின்னர் வீட்டிற்கு திரும்பி லெபனானுக்கு திரும்பி வரும்போது அமெரிக்காவுக்கு திரும்ப வேண்டிய வேலையிடமாக கிரீன் கார்டு வைத்திருந்தார். அங்கு வரும்போது அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் விமான நிலையத்தில் இவரை பிடித்து அடுத்த விமானத்தில் ஏற்றி அனுப்பினர். இப்போது சில மீடியாக்கள் இந்த ராஷா அலாவியா என்று சொல்லப்படும் இவர் ஹிஸ்புல்லாவின் தலைவரான கொல்லப்பட்ட நஸ்ருல்லாவின் நெருங்கிய நண்பராக இருந்தார் என்று கூறுகின்றன. சுமார் எட்டு அல்லது பத்து முறை நேரில் சந்தித்திருக்கிறார். ஆனால் இப்போது அமெரிக்கா பெரும் சந்தேகத்தில் உள்ளது. இவ்வளவு நெருக்கம் இருந்தும் அமெரிக்க உளவுத்துறைக்கு இவரை கண்காணிக்க முடியவில்லை. இது ஒரு பெரிய வேடிக்கையான நிகழ்வு. நண்பராக சுமார் பத்து முறை நேரில் சந்தித்துள்ளார். அதாவது லெபனானுக்கு சென்று நேரில் சந்தித்து பேசியுள்ளார். இவர் இவ்வளவு நிதி அனுப்பி வந்தாரு. பல சேனல்கள் மூலம் அமெரிக்காவிலிருந்து பெறும் சம்பளம் மற்ற பல சேனல்கள் மூலம் ஹிஸ்புல்லாவுக்கு அனுப்பி வந்தார். அங்கு ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவிலிருந்து பணம் பெற்று நஸ்ருல்லாவின் ஹிஸ்புல்லாவுக்கு பணம் அனுப்பி வந்தார். இவர் ஒரு கடுமையான ஷியா பக்தர். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஷியா பக்தி ஹிஸ்புல்லாவின் பக்தி என்று சொல்லப்படுவது. எந்த வகையிலும் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்காத ஒரு நாடு ஈரான். அந்த ஷியா பக்தியும் ஹிஸ்புல்லாவின் நஸ்ருல்லாவின் நண்பருமாக இருந்தார் ராஸ் அலீஃப். நினைக்கும் போதே பயமாக இருக்கிறது. அவர்களுக்கு இப்படி டாக்டர் ஆக முடிகிறது.
காரணம், ஒரு சதவீதம் கூட பெண்களுக்கு எங்கும் சுதந்திரம் கொடுக்கக்கூடாது என்று ஈரானிய அரசாங்கம் கூறுகிறது. அங்குள்ள உச்ச தலைவர் என்று கூறப்படும் அலி காமேனி, அவரின் பக்தர் ஹிஸ்புல்லா தலைவரின் நண்பர், எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு பெண் மருத்துவ டாக்டராக பயிற்சி செய்கிறார். நல்ல டாக்டர் கூட, பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர். இப்படி ஒரு பெண்ணை அமெரிக்கா நாடு கடத்திய போது அமெரிக்காவில் பிரச்சனையாகி, காரணம் அமெரிக்க நீதிமன்றத்தை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் செய்தது என்று கூறி அங்கு அதன் விஷயமும் சர்ச்சையும் உருவாகத் தொடங்கியது. ஆனால் ட்ரம்ப் இதற்கெல்லாம் புல்லு மதிப்புதான் கொடுத்துள்ளார். எந்த நீதிமன்றமானாலும் யார் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக நின்றார்களோ அவர்களெல்லாம் நாடு கடத்துவார். இது ட்ரம்பின் கொள்கை. அதற்குள் நீதிமன்றம் அல்ல, யார் சொன்னாலும் ட்ரம்ப் கேட்க மாட்டார். புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. நான் சொல்வது கேட்கும் ஹமாஸ் பக்தர்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரு சிறிய விஷயம். ட்ரம்பின் உள்ளே மிகவும் துல்லியமாக தெளிவாக உள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்ட ஹிஸ்புல்லாவின் பக்தர்களும் ஹமாஸின் பக்தர்களும் எந்த வகையிலும் இந்த அமெரிக்காவுடன் தொடர்புடைய நாடுகள், அதாவது கூட்டாளிகள், அங்கிருந்து ட்ரம்ப் அவர்களை வைத்துக் கொள்ள மாட்டார். அங்கு அது மிகவும் துல்லியமானது. இந்த நிகழ்வு இது இப்போது தொடங்கியது. நிச்சயமாக மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் மிக நெருக்கமான நாடுகள் யுஏஇ மற்றும் சவுதி. அவர்களும் இந்த நடவடிக்கை எடுக்கத் தொடங்குவார்கள். காரணம், ட்ரம்புடன் அந்த இரண்டு நாடுகளுக்கும் நெருக்கமான உறவு உள்ளது. ட்ரம்ப் நிச்சயமாக இதை சொல்லும். இங்கு ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இப்படி பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் நபர்களை வெளியேற்ற சொல்லும். அதில் அதிகம் வெளியேறுவது சில இந்தியர்களாக இருக்கும். நீங்கள் இதை எண்ணி இருக்க வேண்டும். காரணம், நான் இதை முன்னறிவித்து சொல்ல முடியும். ட்ரம்ப் இதை கோரும். காரணம், ட்ரம்ப் துல்லியமாக சொல்லியுள்ளார். ஆபிரகாம் ஒப்பந்தத்தை செயல்படுத்தும். இஸ்ரேல் என்று சொல்லப்படும் நாட்டை சவூதியுடனும் யுஏஇயுடனும் வரவிருக்கும் ஒரு வருடத்தில் பெரிய உறவு ஏற்படும். இஸ்ரேல் என்று சொல்லப்படும் நாடு அங்கு முதலீடு செய்யும். அங்கு நீங்கள் எந்த பிரச்சனையும் உருவாக்க முயற்சித்தால் உங்களை வெளியேற்றுவது மட்டுமல்ல, உங்களை எந்த நாட்டிலும் நுழைய முடியாத நிலைக்கு கொண்டு செல்வார்கள். டீபோர்ட் செய்வது மட்டுமல்ல. காரணம், ட்ரம்ப் உருவாக்கியது ஆபிரகாம் ஒப்பந்தம். முழுமையாக அதை செயல்படுத்தும். சவுதியையும் சேர்த்து மற்ற அரபு நாடுகளையும் சேர்த்து இதை விரிவுபடுத்தும். அங்கு நீங்கள் எந்த வகையிலும் சமூக ஊடகத்தில் அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக, ஹமாஸுக்கு ஆதரவாக அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக அல்லது ஈரானுக்கு ஆதரவாக எதையாவது செய்தால் அதை ஸ்கேன் செய்யும், உண்மையில் கண்காணிக்கும். நான் உறுதியாக சொல்கிறேன், உங்களை அவர்கள் வெளியேற்றுவார்கள். காரணம், இந்த நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக நிற்கப் போகின்றன. ட்ரம்ப் தான் இருக்கிறார். அதனால் மிகவும் கவனமாக இருங்கள். காரணம், இந்த பிரச்சனையுடன் தொடர்புடையது அமெரிக்காவில் நியூயார்க் போஸ்ட் உட்பட கூறியுள்ளது. இதே சட்டத்தை ட்ரம்ப் யுஏயுடனும் சவுதியுடனும் செயல்படுத்த கோரும்.
எந்த காரணத்திற்காகவும் ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கும் ஈரான் ஆதரவாளர்களுக்கும் ஹிஸ்புல்லா ஹூத்தி ஆதரவாளர்களுக்கும் இந்த நாடுகளில் நிற்க முடியாது. இஸ்லாமிய நாடுகள், அது உண்மை. ஆனால் ஜியோபாலிட்டிக்ஸ் மாறி மாறி கொண்டிருக்கிறது. காரணம் எல்லாம் ட்ரம்பின் வழியில் செல்கிறது. அதன் ஒரு பகுதியாக நான் இந்த ஆலோசனையை உங்களுக்கு தருகிறேன்.